ஒரு ஊரில் டேவிட் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் தாய் தந்தையை மிகவும் நேசித்தான். அவர்களும் அவனை அன்புடன் வளர்த்தனர். டேவிட் கடவுளை அதிகமாக நம்புகிறவன். ஒரு நாள் இயேசு அவனிடம், நீ இந்த தொழிலை ஆரம்பித்தால் நான் உன்னை மிகவும் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். டேவிட் அந்த வார்த்தையில் நம்பிக்கை வைத்து அந்த தொழிலை ஆரம்பித்தான். ஆனால் அந்த தொழில் மிகுந்த நஷ்டத்தில் சிக்கியது. அந்த நஷ்டம் அவன் குடும்பத்தையே பாதித்தது. டேவிட் கோபத்துடன் இயேசுவிடம் கேட்டான், கர்த்தரே, நீர் சொன்னபடி நான் இந்த தொழிலை செய்தேன். ஆனால் இப்போது நான் பெரும் நஷ்டத்தை சந்தித்தேன். இதற்கு காரணம் என்ன? அதற்கு இயேசு புன்னகையுடன் சொன்னார், நான் உனக்கு தொழில் ஆரம்பிக்கச் சொன்னேன். ஆனால் கடன் வாங்கி தொழில் செய்யச் சொல்லவில்லை. நான் தொழில் செய்ய வாக்குத்தத்தம் கொடுத்தேன். அதே வாக்குத்தத்தம் நிறைவேற பணத்தையும் கொடுக்கிறவன் நானே என்பதில் நீ விசுவாசிக்கவில்லை. அன்பு தேவ பிள்ளையே, வாக்குத்தத்தம் கொடுத்தவர் அதை நிறைவேற்ற வல்லவர் என்பதை மறந்துவிடாதே.